இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம திருப்பரங்குன்றம் பகுதியில் இருக்கக்கூடிய கன்னிமார் கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பால் சுனை கண்ட பரமசிவன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா கேரளா மாநிலத்தை சேர்ந்த ஒரு இயற்கை வைத்தியர் இருக்காரு. இவர் வந்து மதுரை மாவட்டத்துக்கு வந்து அமாவாசைகளிலும் பௌர்ணமிகளிலும் வந்து இங்க வந்து இங்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்குமே வந்து இயற்கை வைத்தியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வைத்திய முறையை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இந்த இயற்கை வைத்திய முறையில வந்து பாத்தீங்க அப்படின்னா மருந்தோ மாத்திரையோ கஷாயமோ டானிக்கோ இல்ல எந்த விதமான பொடியுமே வந்து வழங்குறது இல்லை. அவர் வந்து அவர்கிட்ட இருக்கக்கூடிய குண்டலினி சக்தி மூலம் ஒவ்வொரு மனிதனுடைய உடம்புல இருக்கக்கூடிய பஞ்சபூத சக்திகளையுமே ஆக்டிவேட் பண்ற முறையில வைத்தியம் பண்ணிட்டு இருக்காருங்க. பஞ்சபூத சக்திகள்ல ஏதாவது ஒண்ணு வந்து தளர்ச்சி அடைந்தாலோ அல்லது செயல்பாடு குறைந்தாலோ மட்டுமே வந்து நிறைய வியாதிகள் தோன்றுது. அதை வந்து சரி பண்றதுக்கு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அதே பஞ்சபூதத்துல எது வந்து வலு இழந்திருக்கோ அதை வந்து ஆக்டிவேட் பண்ற மூலமாக வைத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவரை பத்தி இப்ப நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா, உங்க பேரு?
என் பேர் மணிகண்டன்.
நீங்க எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் அல்லது எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்?
நான் கேரளாவில் பாலக்காடு மாவட்டம், கொழிஞ்சாம்பாறை, அங்கிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் குட்டிப்பள்ளங்கிற இடத்துல.
இது வந்து தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் சென்டர் பகுதி.
தமிழ்நாட்டு கோபாலபுரத்துல இருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரம் எங்க வீட்டுக்கு.
இப்போ வந்து நீங்க வந்து இயற்கை வைத்தியம் அப்படின்னு ஒரு வைத்திய முறையை வந்து பின்பற்றிட்டு இருக்கீங்கன்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டு தான் உங்களை சந்திக்க வந்திருக்கோம்.
சரிங்க.
நிறைய வகையான வைத்திய முறைகள் இருக்கு. அதுல வந்து இயற்கை வைத்தியம் அப்படிங்கிறத வந்து நம்ம இப்ப புதுசா கேள்விப்படுறோம்.
சரி.
இந்த இயற்கை வைத்தியத்தை எப்படி வந்து நீங்க கத்துக்கிட்டீங்க? கத்துக்கிட்டதுக்கான காரணம் எதுவும் இருக்குங்களா?
நான் சின்னதுலேருந்தே வந்துட்டு கடவுள் பக்தி கொண்டாடு.
ம்
நிறைய கோயில்கள், சமாதிகள், அதாவது ஜீவ சமாதிகள் போய் வந்தும் பழக்கம்.
ம் ம்
அந்த ஜீவ சமாதி எப்படி இதாச்சுங்கிறத பத்தி ஆராய தொடங்கினேன்.
ம் ம்
பத்து பன்னெண்டு வருஷங்களுக்கு மேல தியானம் பண்ணிட்டு இருந்தேன்.
இல்லை, நான் ஏற்கனவே ஒருக்க வந்து பார்க்கும்போது நீங்க தியான நிலையில தான் இருந்தீங்க.
சரி
உங்களை வந்து கேள்விப்பட்டு நீங்க தான் பார்த்தேன்.
சரி
நீங்க தியானம் வந்து ரொம்ப நேரம் பண்ணதுனால நான் வந்து உங்களை சந்திச்சு பேச முடியல.
சரி.
இப்ப வந்தீங்கன்னா தியானம் அப்படிங்கிறது எவ்வளவு நேரம் இருக்கும்? அது வந்து முடிவுக்கு வந்து அவங்க சொல்லும்போது முடிவு எடுத்துக்குவீங்களா, இல்ல இதுக்கான கால நேரம் இருக்கு?
இல்ல, அதுக்கான ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து அந்த தியானத்தை தொடர்ந்துகிட்டு இருக்கோம்.
ம் ம்
நம்மளுடைய அவசியங்கள், சில அவசியங்களை போட்டு கொடுப்போம் மனசுல.
ம்
அந்த அவசியங்கள் அதுக்கான பதில் கிடைക്കുന്ന வரை நாம தியானம் பண்ணிக்கிட்டு இருப்போம்.
ம் ம் சமாதிகளை ஆ
அது வரை நாங்க கண்ணு திறக்க மாட்டோம். அது ஃபர்ஸ்ட் ஜெபம் பண்ணணும். அது கழிஞ்சு தியான நிலையில இருந்தோம்.
ம்
ஆஹ் மூலாதாரத்திலிருந்து ஒவ்வொரு சக்கரங்களுக்காக தியானம் பண்ணணும். அதுதான் குண்டலினி சக்தி உணர்ந்து தான் எங்க நாங்க சித்தர் நிலைக்கு எத்தி இருக்கிறோம். நம்ம உடம்புல வந்துட்டு ஏழு விதமான சக்திகள் இருக்குது. அதாவது மூலாதாரத்திலிருந்து சகசிராரம் அப்படிங்கிறது, அதாவது உச்சிக்குழி வரைக்கும் ஒவ்வொரு சக்கரங்களும் ஒவ்வொரு சக்திகளும் இருக்குது. மூலாதாரத்துல வந்து தாக்கினி சக்தி, சுவாதிஷ்டானத்துல வந்து ஆஹ் ராக்கினி சக்தி, மணிபூரகத்துல வந்து லாக்கினி சக்தி, அப்படி ஆஹ் சிரசுல வந்து பராசக்தி. அதாவது கீழே இருக்கிற குண்டலினி உணர்ந்து கோடிக்கணக்கான ஆளுகள்ல ஒரு சிலவங்களுக்கு மட்டும்தான் இந்த குண்டலினிங்கிறது உணரும். ஆனா எல்லா மனிதர்களுக்கும் குண்டலினிங்கிறது இருக்குது மூலாதாரத்துல. அது உணர்ந்து கழி உணர்ந்தாச்சுன்னா அது சகசிராரத்துக்கு எத்தும் போது பராசக்தியாக மாறுது. அதனால நம்ம கொடுக்கிற வாக்கு சொல்ற காரியங்கள் பலிதமாகும். ஆஹ் நெற்றிக்கண் திறக்கிறது வந்து குண்டலினி சக்தி உணர்ந்தவங்களுக்கு தான் நெற்றிக்கண் திறக்கும். நெற்றிக்கண் அப்படிங்கிறத சொல்லியாச்சுன்னா நம்ம நீங்க கேள்விப்பட்டது எப்படின்னு தெரியாது. எங்களை பொறுத்த அளவுக்கு நம்ம வெளியில் இருக்கக்கூடிய கண் அடைத்து விட்டால் தியான நிலையில உள்ள இருக்கக்கூடிய நெற்றிக்கண் திறக்கும் அப்படிங்கிறது கணக்கு. அதுல வந்துட்டு இப்ப வெளியே காண்ற லோகத்தை விட பெருசான விஷயங்களை நமக்கு அதுல காண முடியும். பின்ன நம்ம எது அவசியப்படுறோமோ அதுக்கான பதில்கள் கிடைக்கும். நான் அவசியப்பட்டதெல்லாம் வந்துட்டு மக்களுடைய நோய்கள், தீரா நோய்களிலிருந்து விடுதலை எப்படி கிடைக்கும், அதற்கான ஆஹ் முயற்சி தான் நான் பண்ணியிருக்கிறேன். அதுக்கான ஒரு விடைகளும் கிடைச்சது. ஆஹ் ஆயிரக்கணக்கான பேத்துக்கு தீராத நோய்களை என்னால தீர்க்க முடிஞ்சிருக்குது.
முதல் ஒரு நோயாளியோ அல்லது பாதிக்கப்பட்ட நபரையோ நீங்க சந்திச்சீங்கன்னா அவரை வந்து உங்களை சந்திச்சாரா?
பாதிக்கப்பட்டவங்க வந்து எங்கிட்ட வந்து சாதாரண பழகி பேசி போனவங்கெல்லாம் ஆஹ் ஒவ்வொரு சங்கடங்கள் சொல்லும்போது சரியாகும் அப்படின்னு எல்லாம் சொல்லுவேன். அதே பலிதமாச்சு. அவங்களே வந்து நம்ம கிட்ட சொன்னாங்க, நீங்க சொன்னதெல்லாம் நடந்திருக்குது, நடக்குது, ஆஹ் உங்ககிட்ட வந்ததுக்கு அப்புறம் நோய் மாறுச்சு. அதுக்கப்புறம் தான் எனக்கே தெரியும் மாறாத தீராத நோய்களை மாற்றி கொடுக்கறதும் முக்கியமான விஷயம். அப்ப அதற்கான தயாரெடுப்பு நம்ம தொடங்கணும்.
சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினருக்கு நீ செய்த விஷயங்கள் வந்து பெரிய லெவல்ல பலன் அளித்தனால நம்ம கூட இருக்கவங்க மட்டும் இல்லாம பிரபஞ்சத்துல இருக்க அனைவருக்குமே இந்த வைத்தியத்தை வந்து தெரியப்படுத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் நீங்க வந்து அதாவது இயற்கை வைத்தியம் அப்படின்னு
உம் இயற்கை வைத்தியம். இயற்கை வைத்தியம்னா பஞ்சபூத சக்தி வைத்தியம்னு சொல்லலாம்.
ம்
அதே இயற்கை வைத்தியம். இயற்கையில இருக்கக்கூடியதும் பஞ்சபூதங்க தான், நம்ம உடம்புல இருக்கக்கூடியதும் பஞ்சபூதங்க தான். அதனால பஞ்சபூத வைத்தியம் அப்படின்னு சொல்லலாம். நாங்க வந்துட்டு இப்போ ஒரு திரு நோயாளி வந்தா அந்த நோயாளிகிட்ட நம்ம பேசுறது வந்துட்டு அந்த உடம்புல இருக்கக்கூடிய நோயை அவங்கள இருக்கக்கூடிய தாக்கினி சக்தி, ராக்கினி சக்தி, லாக்கினி சக்தி, அப்ப அந்த சக்திகளை உணர்த்தி அந்த சக்தி கிட்ட சொல்லும் போது அந்த சக்தி அந்த நோயை இல்லாம ஆக்கிடுது.
ம் ஓ, அதாவது ரொம்ப தெளிவா வந்து ஒரு விளக்க உரை கொடுத்துருக்கீங்க.
ம்
அதாவது நம்ம அனைவர் உடம்புலையும் ஆண் பெண் சிறியவர் பெரியவர்களையும் பஞ்சபூதமும் இருக்கு.
எல்லா எல்லாத்தோடைய உடம்புலையும் இருக்கு,
ஒரு பூதத்துடைய குறைபாடுனாலேயோ அல்லது சீரழிப்புனாலேயோ தான் வந்து வியாதிகள் வந்து வருது.
வருது,
அதை வந்து நீங்க வந்து ஆக்டிவேட் பண்றதுக்கான முயற்சிகளை பண்றீங்க, அதனால ஆட்டோமேட்டிக்கா சரியாகுது.
சரியாகுது.
அது வந்து நிறைய பேத்துக்கு வந்து பஞ்சபூத வைத்தியம்லாம் புரியாதுன்றதுனால இயற்கை வைத்தியம் சொல்லி, இப்ப இந்த இயற்கை வைத்தியம் அப்படின்னு சொல்லக்கூடிய வைத்தியம் எவ்வளவு நாளா பண்ணிட்டு இருக்கீங்க?
இயற்கை வைத்தியம்னு சொல்லியிருக்கிறோம். இப்ப வந்துட்டு ஆறு வருஷம் ஆயிடுச்சு ஆயிடுச்சு பண்ணிட்டு
ஆறு வருஷமா வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா முதல் ஒரு ஒரு வருடமோ ஒன்றரை வருடமோ நண்பர்களிடம் நீங்க யதார்த்தமா
நண்பர்கள், வீட்டுல வேண்டப்பட்டவங்க இவங்களுக்கெல்லாம் செய்து ஒவ்வொரு நோய்களும் எத்தனை நாளுக்குள்ள தீரும்ங்கிறதெல்லாம் வந்து பரீட்சணம் நடத்தியிருக்கேன்.
ம். ஓ, நீங்க வந்து ஆய்வு பண்ணிருக்கீங்க.
ஆய்வு, அது ஆய்வு பண்றதுதான் முக்கியமா வேலையே.
ம்
ஆஹ் நாலு வருஷத்துக்கு மேல நல்லா ஆய்வு பண்ணி எல்லா நோய்களை பத்தியும் புரிஞ்சு வச்சிருக்கிறோம்.
ம்
அது மட்டுமல்ல, ஒரு நோய் மாறும் மாறாது, அதாவது அந்த நோய் தீர்க்க முடியும் தீர்க்க முடியாதுங்கிறது எங்களுக்கு பத்து நாளைக்குள்ள தெரியும்.
ம் ம்
அந்த தெரிஞ்சதுன்னா மட்டும்தான் அந்த நோயை நம்ம சொல்ற ஐம்பத்தோரு நாள் இல்லை தொண்ணூத்தி ஒரு நாள்ங்கிற அந்த நாளைக்குள்ள அந்த நோயை இல்லாமாக்க நான் முயற்சி பண்ணுவேன். இல்ல அந்த பத்து நாளைக்குள்ள எங்களுக்கு இப்ப அந்த நோயை பத்தி நான் விவரம் புரிஞ்சுக்க முடியல, உங்களுக்கு நோயாளிக்கு அனுபவம் ஆகலைன்னா அதை நாங்க பார்க்க மாட்டோம்.
அதாவது ஒவ்வொரு நோயாளிகளும் உங்கள்கிட்ட ஃபர்ஸ்ட் சிட்டிங், அதாவது முதல் முறை வந்து சந்திச்ச பிறகும் வாரத்துக்கு ஒரு முறை வந்து நீங்க வந்து அவங்களுடைய முன்னேற்றம் எப்படி இருக்கு, அவங்களுடைய ஃபீல் எப்படி இருக்குன்றத தொடர்ந்து கேட்டுட்டே இருக்கீங்க. அவங்க வந்து சொல்லிட்டே இருக்காங்க.
சொல்லணும், வாரத்துக்கு ஒரு தடவை எங்களை கூப்பிட்டு சொல்லணும், அவங்களுக்கு மாற்றம் எப்படி இருக்கு, ஆஹ் குறைவு இருக்கா.
ம் ம்
அதாவது இப்போ ஒரு ஐம்பத்தி ஒரு நாள் ஒரு இழப்பு நோயின்னு வச்சுக்கோங்க, அறுபத்தி ஒரு நாள் சொல்றோம். அந்த அறுபத்தி ஒரு நாள் ஃபர்ஸ்ட் அவங்க வந்தது வந்து ஒரு வாரத்துக்குள்ள அவங்களுக்கு நல்ல மாற்றம் இருக்கும்.
ம்
ஆஹ் ஃபேனுக்கு ஃபேன்ல படுக்கப்பட்டாது, காத்தடிச்சுன்னா இதாகும், அலர்ஜி பிரச்சனை இதெல்லாம் மாறிடும்.
ம்
அதே சமயம் பித்தாவது வாரம் சிலப்பு இருக்கும்.
ம்
அதே மாதிரி நம்ம சொல்ற அறுபத்தோரு நாளைக்கு வரைக்கும் வந்தும் போயும் இருக்கும்.
ம்.
ஆனா அறுபத்தோரு நாள் முடிஞ்சுன்னா அந்த நோய் பூர்ணமா இல்லாம ஆயிரும். அது எக்காலத்திலையும் வராது,
ஆஹ் இதுல நீங்க ஒரு தகவல் கொடுத்துருக்கீங்க. அதாவது வைத்தியத்துக்கு வந்த நபருக்கு வந்து கூடவும் செய்யும் குறையவும் செய்யும்.
குறையும் செய்யும். அந்த நாள் வரைக்கும் கூடும் குறையும். ஆனா பயம் கொள்ளக்கூடாது.
ம்
நம்ம ஒரு டேட் சொல்லி இருக்கிற அந்த நாள் சொல்லியிருந்தா அந்த நாள்னா அந்த நோய் தீர்ந்துடும்.
ம். இப்ப வந்து இயற்கை வைத்தியம் அப்படின்னு சொல்றதுனால இங்க வந்து மாத்திரையோ கஷாயமோ அல்லது மூலிகை பொடியோ எதுவும் கிடையாது.
அது இதுவும் கிடையாது.
ம்
நம்ம நேரா வர்றவங்களுக்கு விபூதி கொடுப்போம்.
ம்.
இல்ல ஆயிரக்கு அஞ்சூறு ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் உள்ளவங்களுக்கா இருந்தாலும் தூரத்துல இருந்தா இருந்தாலும் அவங்க ஒரு போட்டோவும் அவங்க பேரும் போட்டா அவங்களோட நோய் விவரங்கள் சொன்னா அன்னையிலிருந்து அவங்களுடைய நோயை மாத்துறதுக்கான முயற்சி இங்கிருந்து என்னால் செய்ய முடியும்.
அது
இப்ப வந்து இயற்கைவைத்தியம் அப்படின்னு சொல்றதுனால இங்க வந்து மாத்திரையோ கஷாயமோ அல்லது மூலிகை பொடியோ எதுவும் கிடையாது.
இதுவும் கிடையாது.
ம்.
நம்ம நேரா வர்றவங்களுக்கு விபூதி கொடுப்போம்.
ம்.
இல்ல ஆயிரக்கு அஞ்சூறு ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் உள்ளவங்களுக்கா இருந்தாலும் தூரத்துல இருந்தா இருந்தாலும் அவங்க போட்டோவும் அவங்க பேரும் போட்டா அவங்களோட நோய் விவரங்கள் சொன்னா அன்னையிலிருந்து அவங்களுடைய நோயை மாத்துறதுக்கான முயற்சி இங்கிருந்து என்னால் செய்ய முடியும். அவங்களுக்கு ஒரு வாரத்துக்குள்ளே மாற்றம் தொடங்கிவிடும்.
ம். அதாவது இப்ப வந்து அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல்ல செலவு பண்ணி பார்த்துட்டோம்.
சரி சரி
ஆனா அப்பா அம்மாவுக்கு வந்து எந்த விதமான நம்பிக்கையும் இல்லை. இப்ப நம்பிக்கை இறந்துட்டாங்க. ஆனா பையனோ பொண்ணோ அவங்களுடைய போட்டோ, அவங்களுடைய பெயர், வயது, பிளஸ் வந்து இந்த நோயினால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற தகவலை மட்டும் உங்களுடைய வாட்ஸ்அப்ல அனுப்பிட்டாங்க அப்படின்னாலும் அந்த நோயாளி நேரம் வரணும்னு தேவையில்லை.
சரி தேவையில்லை தேவையில்லை.
ஆனா நீங்க வந்து அவங்களுடைய பஞ்சபூதங்களையும் ஆக்டிவேட் பண்ணி எந்த பூதம் வந்து கம்மியா இருக்கு, ஐ மீன் அந்த எந்த சக்கரம் வந்து சுழற்சி கம்மியா இருக்கோ அதை ஆக்டிவேட் பண்ணி சரி பண்ணக்கூடிய முறையில பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த இடத்துக்கு காற்று, வெயில், சூடு, தணுப்பெல்லாம் எத்துதுன்னா கண்டிப்பா என்னோட சிகிச்சை முறை அங்க எத்தி இருக்கும்.
ம்.
நான் என்னோட கவனம், என் பவர் அங்க எத்தி இருக்கும், அவங்கள குணப்படுத்தும். அதுல மாற்றம் ஒன்றும் கிடையாது.
ஆக்சுவலா வந்து நீங்க சொல்றது வந்து காத்து வழியாக என்னுடைய பவரையும் அங்க இருக்கக்கூடிய அந்த டீஆக்டிவேட் பவரையும் ஆக்டிவேட் பண்ணக்கூடிய முறை தான் வந்து இயற்கைவைத்தியம்னு, அது போக அஞ்சு பஞ்சபூத ஆஹ் வைத்தியம் சொல்றீங்க.
ஆமாங்க.
இது ரொம்ப புதுமையாகவும் இருக்கு.
அதாவது இதுல வந்து அதிசயப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. எல்லாரும் வந்து நிறைய பேருக்கு இது மாதிரி என்ன போல சக்கரங்களை உணர்ந்து சித்தர்கள் ஆயிருக்கிறாங்க.
ம்.
ஆனா நிறைய சித்தர்கள் தான் சித்தர் ஜீவ சமாதி அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா?
ம்.
அதே சமயம் நான் வந்துட்டு வித்தியாசமா இந்த ஒரு இதை செய்யணும், செய்து நிறைய பேர்த்துக்கு டைரக்டா குணப்படுத்தணுங்கிறதுக்காக நான் இது செய்துட்டு இருக்கிறேன்.
ம்.
ஆஹ் ஆனா மற்ற சித்தர்கள் வந்து இந்த மனிதர்களாயிட்டுல எந்த விதமான சம்பந்தமும் இல்லாம ஒரு பக்கம் தியானம் செய்து சித்தர்கள் ஆயிட்டாங்க. ஆனா நான் அப்படி இல்லை, எல்லாம் இழுத்து போட்டு எல்லாத்தோட பிரச்சனையும் தீர்க்கணுங்கிறதுக்காக நான் இறங்கியிருக்கேன்.
அப்படிங்களா? சரி, உங்களுக்கு இதுல குருநாதர்னு யாரும் இருக்காங்களா?
குருநாதர்னு இருக்கிறாங்க.
அவங்க பேரு, அவங்க உங்களுக்கு என்ன மாதிரியான வழிமுறைகள் சொல்லி கொடுத்தாங்க?
அடுத்து நான் சும்மா ஐவர் மலைக்கு போ போயிருந்தேன். அந்த மலையை அந்த இடங்களை பாக்குறதுக்காயிட்டு பதினெட்டு வருஷங்களுக்கு முதல்ல அங்க போய் தியானம் எல்லாம் சாதாரணமா பெண்ணுவேன்.
ம். ம்.
அப்ப அங்க ஒருத்தர் வந்திருந்தாரு.
ம்.
அவரோட பேர் அவரு என்கிட்ட சொல்லிட்டு இல்லை.
ம்.
அடிக்கடி பார்க்கலான்னாரு.
ம்.
தியானம் பண்றது இப்படி பெண்ணு, ஜபம் பண்றது இப்படி பெண்ணு அப்படின்னாரு.
ம்.
அந்த முறையை வச்சுதான் நான் பண்ணி வந்தேன்.
ம்.
அவர் வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கூடும்போது எங்கனாலும் வச்சு பார்ப்பேன்.
ம்.
ஒருக்க கன்னியாகுமரியில் வச்சு பார்த்திருந்தேன், ஒருக்க பழனியில வச்சு பார்த்திருந்தேன்.
ம். ம்.
அவர்கிட்ட பேர் இடம் பேரெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொன்னாரு.
ம்.
அவரை பார்த்தா சரியான சித்தர் அதான்.
ம். ம்.
ஆனா முறையை மாத்திரம் சொல்லி கொடுத்துட்டு அவரு நான் இனியும் பார்ப்பேன், அவரை நேரா பார்ப்பேங்கிற ஒரு நம்பிக்கையில தான் நான் இப்போ சுத்திட்டு இருக்கிறேன்.
ம். ம். இப்ப நீங்க வந்து ஆஹ் கடைசியா பார்க்கும்போது எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆஹ் தீட்சை கிடைச்சிருக்கு, நான் இந்த மாதிரியான வைத்தியங்கள் பண்ணிருக்கேன்றதை அவர்கிட்ட வந்து பகிர்ந்துக்கிட்டீங்களா?
இப்ப நான் பார்த்து ரெண்டு வருஷம் ஆச்சு அவரு. பகிர்ந்துகிட்டேன் பகிர்ந்துகிட்டேன் பிரச்சனைகளை சந்திக்க போறீங்க, அதாவது மக்கள் புரிஞ்சுக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னாரு.
ஆஹ் அவர் என்ன சொன்னாரு? இல்ல இல்ல
இப்ப நான் சொன்னேன், என்னால முயற்சி பண்ணி ஆஹ் சரி ஆஹ் பாருங்க அப்படின்னு சொன்னாரு.
ம் ம்
அதுக்கு மேல அவர் ஒன்றும் சொல்லல.
இல்ல, இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, மக்கள் வேணா புரிஞ்சுக்க மாட்டாங்க. இன்னொன்னு வந்து அவங்களுக்கு இருக்க நோயை வந்து நம்ம பூர்த்தி பண்ணும்போது அவங்களுடைய தாக்கம், ஐ மீன் ஊழ்வினை பயன் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அது வந்து நம்மளையும் வந்து சாடுன்னு சொல்றாரு அவர்.
அதாவது குண்டலினி சக்தி அப்படிங்கிற சக்தி வந்து தான் எல்லாரும் கும்பிடுற பராசக்தி அப்படிம்பாங்க.
ம்
இது மூலாதாரத்துல குண்டலினிக்குள்ள இருக்குன்னு வரை அது மாயா சக்தியும், அது வந்து ஒவ்வொரு சக்கரங்களை கடந்து சகசராரத்துக்கு வந்துருச்சுன்னு அது பராசக்தியுமாக்கும்.
ம் ம்
அதனால எந்த விதமான தாக்குதலும் இல்லைங்கிறதாக்கும் என் குருநாதர் சொல்லி இருக்கிறாரு.
ம்
ஆனா அவரு சொன்ன தாக்குதல் வந்துட்டு மனோநிலையாக நீங்க பாதிக்கப்படுவீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ம் சொன்ன மாதிரி நிறைய நடந்துக்கிட்டே இருக்கு.
நிறைய நடந்திருக்கு நடந்திருக்கு நடந்துகிட்டே இருக்கு. நான் அதை பெருசுப்படுத்தாம அந்த தாக்குதலையும் மீறி நான் இது செய்துகிட்டு இருக்கிறேன்.
ஆ.